Vetrimaaran sir, உங்ககிட்ட யாராச்சும் இதை பண்ணியிருந்தா உங்களோட பொல்லாதவன் படம் ரிலீஸ் ஆகியிருக்குமா? நீங்கள் தான் இப்போ இவ்வளோ பெரிய டேரக்டர் ஆகியிருப்பீங்களா? ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இயக்குனர் வெற்றிமாறன் மேலே நிறைய கான்ட்ரவர்சிங்கிறது தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கு. அப்படி சமீபத்தில் பேர்ட் கேர்ள் பட விழாவில் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் இயக்குனர் வெற்றிமாறன் ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அதுதான் இப்போ பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. அதாவது எப்பவுமே அவர் கூட வேலை செய்கிற உதவி இயக்குனர்கள் என்கிட்ட அந்த ஐடியா இருக்குது, இந்த ஐடியா இருக்குன்னு நிறைய ஐடியாஸை என்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் நான் ஒரு கடுமையான விமர்சகன். கதை நல்லா தான் இருக்கு, ஆனால் படமாக எடுத்தால் சரி வராதுன்னு சொல்லிடுவேன். என்கிட்ட ஒருத்தர் வந்து கதை சொல்லணும்னா அவருக்கு நிறைய தைரியம் வேணும். எல்லாத்தையும் மீறி என்கிட்ட கதை சொன்னால் நான் நல்லா இல்லைன்னு தான் பெரும்பாலும் சொல்லுவேன். ஒருவேளை எடுத்த உடனே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாலும் கூட கொஞ்ச நாள் கழிச்சு நானும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்த கட்ட இயக்குநர்களை வளர்த்து விடுறதுக்காக ஒரு ஃபிலிம் ஸ்கூலே இவர் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இவர் இதே மனநிலையில் இருக்கும்போது எப்படி ஒரு நல்ல இயக்குனரை உருவாக்க முடியும்? ஒருவேளை அவங்களோட கதை சொல்ற விதமும் அவங்களோட ஐடியாஸும் நல்லா இல்லாத பட்சத்தில் ஒரு ஃபிலிம் ஸ்கூல் நடத்துறவர் ஒரு மிக சிறந்த ஆசானா அவங்களுக்கு இருந்து அவங்களோட குறைகளை திருத்துறதுக்கு உதவி பண்ணணும். இப்படி டிமோட்டிவேட் பண்ணும்போது எப்படி ஒரு நல்ல இயக்குனர் உருவாவாங்க? ஆரம்பத்தில் உங்களோட பொல்லாதவன் கதையுமே நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க தான். கடைசியாக தனுஷ் அவர்களும் உங்களுடைய மனநிலையிலேயே ஐடியா நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தா உங்களுடைய பொல்லாதவன் படம் வந்திருக்குமா? இன்னைக்கு நீங்கள் தான் இவ்வளோ பெரிய இயக்குனர் ஆகியிருப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி தான் இன்னைக்கு நிறைய பேரால் கேட்கப்பட்டுட்டு வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.